Annamalai நம்ம கேட்போம், நேருக்கு நேர கேட்போம், Hindi எதற்காக தேவை எனக்கு? அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க. உங்க எல்லாத்தையும் Hindi எதற்காக எனக்கு தேவை? ஒரு காரணம்.
அரசு பள்ளிகளில் Hindi கற்பிக்க கூடாதா என தமிழக பாஜக தலைவர் Annamalai கூறியதற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman எழுப்பிய கேள்விதான் இது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் Seeman ஆஜரானார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாநிலங்கள் கொடுக்கும் வரி வருவாயின் பெருக்கம்தான் மத்திய அரசின் நிதி என்றும், கல்வி என்பது ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமை என்றும் தெரிவித்தார்.
நீங்க இந்த நாட்டில் வாழ முடியும், Hindi தெரிஞ்சால்தான் இந்த நாட்டின் குடிமக்கள் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதை ஏற்க முடியாது.
தொடர்ந்து பேசிய நாதக ஒருங்கிணைப்பாளர் Seeman, Hindi தேவை என்றால் யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளும் நிலை இருக்கும் போது அதை கட்டாயமாக்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அடுத்த கட்ட நகர்வாக கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். 2026 சட்டப்பேரவை தேர்தலை இலக்காக கொண்டு அதற்கான பணிகளை தவெக தீவிரமாக மேற்கொண்டு வரும் நிலையில் கட்சி உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணியில் விஜய் ஈடுபட்டுள்ளார். தேர்தல் வியூகங்களை அமைக்க அண்மையில் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரிடமும் விஜய் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சித் தலைவர் முஸ்தபா, தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவை சந்தித்து தங்கள் கட்சியின் ஆதரவை தெரிவித்துள்ளார். அப்போது சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியில் இடம்பெறுவது குறித்தும் ஆலோசித்துள்ளனர்.
சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவித்து அவருக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கையில வாக்கு சேகரிக்கணும்னு நாங்கள் முடிவு செஞ்சோம்.
பாசிச பாஜகவை விஜய் எதிர்ப்பார் என்ற நம்பிக்கையில் விஜய்க்கு தங்கள் ஆதரவை தெரிவிப்பதாக அவர் கூறினார்.
ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் 18 மாவட்ட விவசாயிகளுக்கு வெள்ள நிவாரண நிதியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இறுதியில் ஏற்பட்ட ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 ரூபாயும், நெற்பயிர் மற்றும் பாசன வசதி பெற்ற பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,000 ரூபாயும் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். நீண்டகால பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றிற்கு 22,500 ரூபாய் வழங்கவும் ஆணையிட்டிருந்தார். அந்த வகையில் ஃபெஞ்சல் புயலால் சேதமடைந்த பயிர்கள் குறித்து கணக்கெடுக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி 18 மாவட்டங்களில் பாதிப்பிற்குள்ளான 3.23 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவிலான வேளாண் மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 5,18,783 விவசாயிகள் பயனடையும் வகையில் 498 கோடியே 80 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ள நிலையில் அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிவாரணத் தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் ஓரிரு நாட்களில் வரவு வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம்.
மும்மொழி கொள்கை தொடர்பாக பேசும்போது தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்த கருத்துக்களே இவை. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மும்மொழி கொள்கை மூலம் இந்தி திணிக்கப்படாது என திட்டவட்டமாக கூறினார்.
மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார். அதான் அன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையா இருக்கு. ஆனா இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியில அமைச்சர்களா இருக்கிறவங்க, இல்ல இந்திய திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை என்றால் Hindi Hindi என்கிற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா 2 கிளாஸ் டீ பேக்கு ஏ மாடு அண்ணா 2 கிளாஸ் டீ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಮೇರಕೋ 2 கிளாஸ் டீ சாயே, थोड़ा सा कम शुगर चाये ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க அண்ணா. சாப்பிடணுன்னே பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா.
மேலும் தமிழ்நாடு முழுவதும் வீடு வீடாக சென்று மூன்றாவது மொழி படிப்பு மீதான ஆர்வம் தொடர்பாக கணக்கெடுத்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப உள்ளதாகவும் Annamalai தெரிவித்தார். மார்ச் 1ஆம் தேதி முதல் மே மாதம் வரை கையெழுத்து இயக்கம் நடத்தவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.